ஆன்மீக அன்பர்களே, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மந்திர பிள்ளையார் என்ற தலைப்பில் ஒரு எழுத்து ஓவியமும் வாதாபி கணபதே என்ற பாடலும் எனது DIVINE ROOT சேனலில் வெளிவந்திருக்கின்றது. பார்த்து கேட்டு மகிழுங்கள். மேலும் இந்த பிள்ளையார் ஓவியம் ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நமோ நமகா என்ற மந்திர எழுத்துக்களால் ஆனது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் மேலும் இந்த ஓவியத்தையும் பாடலையும் காலஞ்சென்ற எனது தமையனார் சிவநெறிச் செல்வர் ஐயனூர் எஸ். மங்களசிவம் பிள்ளை அவர்களுக்கு காணிக்கையாக்குகின்றேன். நன்றி, வணக்கம். தரரின தரன வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூங்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ரிகவாதாபி கணபதே கணபதே மூலாதார சேத்திர கணபதே கணபதே. ரிகவாதாபி கணபதே கணபதே மூலாதார க்ஷேத்திர கணபதே கணபதே. மூலாதார க்ஷேத்திரம் திருவாரூரின் பவித்ரம். மூலாதார க்ஷேத்திரம் திருவாரூரின் பவித்ரம். தியாகேசர் வீட்டில் வாதாபி நாட்டில், தியாகேசர் வீட்டில் வாதாபி நாட்டில் இருந்து வருகை புரிந்து அருள் தரவாதாபி கணபதே கணபதே மூலாதார க்ஷேத்திர கணபதே கணபதே.
ஒடிந்த தந்தத்தால் மாபாரதம் எழுதி தந்தவன் நீ அல்லவா? ஒடிந்த தந்தத்தால் மாபாரதம் எழுதி தந்தவன் நீ அல்லவா? நிகழும் வாழ்வுதனில் நினைத்த காரியத்தில் ஜெயத்தை தருபவனும் நீ அல்லவா? நிகழும் வாழ்வுதனில் நினைத்த காரியத்தில் ஜெயத்தை தருபவனும் நீ அல்லவா? வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, வேழமுகத்தோனே ஞான முதல்வனே, கணநாதனே உன் மலர் பாதமே, கணநாதனே உன் மலர் பாதமே, அபயம் அபயம் அருள் தரவா நீ வா ரிகவாதாபி கண்ணப்பதே கண்ணப்பதே. மூலாதார க்ஷேத்திர கண்ணப்பதே கண்ணப்பதே. தும்பிக்கையனை நம்பிக்கை தொழுதா கல்வி செல்வ ஞானம் பெருகும் அல்லவா? தும்பிக்கையனை நம்பிக்கை தொழுதா கல்வி செல்வ ஞானம் பெருகும் அல்லவா? அப்பமோதகம் நித்தம் படைத்ததும் சித்தி புத்தி தர நீ வல்லவா? அப்பமோதகம் நித்தம் படைத்ததும் சித்தி புத்தி தர நீ வல்லவா?
பரமமுக்கண்ணன் பாசமைந்தனே, பரமமுக்கண்ணன் பாசமைந்தனே, கணநாதனே உன் மலர் பாதமே, கணநாதனே உன் மலர் பாதமே. அபயம் அபயம் அருள் தரவா நீ வா ரிகவாதாபி கண்ணப்பதே கண்ணப்பதே. மூலாதார க்ஷேத்திர கண்ணப்பதே கண்ணப்பதே. தலையில் குட்டி கொண்டு காதை பிடித்து மூன்று தோப்பு கரணம் போட்டு நீ வேண்டினா. தலையில் கொட்டி கொண்டு காதை பிடித்து மூன்று தோப்பு கரணம் போட்டு நீ வேண்டினா. அருகம் புல் சாத்தி பெருகும் பக்தியுடன் உருகி உருகி தினம் உன்னை வேண்டினான். அருகம் புல் சாத்தி பெருகும் பக்தியுடன் உருகி உருகி தினம் உன்னை வேண்டினான். நொடியில் பலனை தரும் கடிதில் அருளை தரும், நொடியில் பலனை தரும் கடிதில் அருளை தரும் கணநாதனே உன் மலர் பாதமே, கணநாதனே உன் மலர் பாதமே. அபயம் அபயம் அருள் தரவா நீ வா ரிகவாதாபி கண்ணப்பதே கண்ணப்பதே. மூலாதார க்ஷேத்திர கண்ணப்பதே கண்ணப்பதே. மூலாதார க்ஷேத்திரம் திருவாரூரின் பவித்ரம். மூலாதார க்ஷேத்திரம் திருவாரூரின் பவித்ரம். தியாகேசர் வீட்டில் வாதாபி நாட்டில், தியாகேசர் வீட்டில் வாதாபி நாட்டில் இருந்து வருகை புரிந்து அருள் தரவாதாபி கண்ணப்பதே கண்ணப்பதே. மூலாதார க்ஷேத்திர கண்ணப்பதே கண்ணப்பதே.